வணக்கம், குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. சட்டசபையில பெரிய சம்பவமே காத்துட்டு இருக்கு அப்படின்னு எடப்பாடியார் உதார் விட்ட மாதிரி இருந்தது. என்னடா பெருசா உதார் விடுறாருன்னு பார்த்தா சம்பவம் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு புரிஞ்சுது. பார்த்தா சட்டசபை முதல் நாள்லயே சம்பவம் பண்ணியிருக்காரான்னு பார்த்தா ஆமா, கொஞ்சம் சின்னதா பண்ணியிருக்காரு போலதான் தோணுது. ஆனா என்னன்னா, சம்பவம் பண்றவங்களே மக்களை வச்சு அரசியல் செய்து அதுல வந்து வருமானம் பார்த்து பிழைக்கின்ற கோஷ்டிகளே சம்பவம் பண்றதா சொல்லி ஒரு கதாநாயகனா தங்களை வந்து வெளியில காட்டிக்கிறது தான் கொஞ்சம் வேதனையா இருக்கு. இருந்தாலும் நாட்டு நடப்பை நம்ம பேசி ஆகணும் இல்லையா? இவர்கள் இவர்களுடைய நாடகங்களையும் நாம அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுனால சட்டசபையில முதல்ல என்ன நடந்துச்சுங்கிறத பாத்துருவோம். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி எடப்பாடியார் சம்பவம் இருக்குன்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் தெரியும், கண்டிப்பா கரூர் விவகாரத்தை தான் கையில எடுக்க போறாரு, அப்படியே நாக்கப்படுங்கிற மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கேட்க போறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதனால ஆவலோடு எதிர்பார்த்திருக்கும் போது கரெக்டா எடப்பாடியார் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்க தான் செஞ்சாரு. ஆனா பதிலுக்கு ஸ்டாலின் ஐயாவும் மாத்தி ஒரு கொக்கி போட்டு இவர் நாக்கையும் பிடுங்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடியார் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு கரூர் சம்பவத்திற்கு. கரூர்ல அந்த நடிகரோட கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சியின் பரப்புரையின் போது முழுக்க முழுக்க வந்து எது வந்து அந்த நடிகரோட கட்சிக்கு தவறுன்னெலாம் சொல்லிட முடியாது. முழுக்க முழுக்க இது வந்து ஸ்டாலின் அரசோட வந்து அலட்சியம்தான் காரணம். குறிப்பிட்ட அளவுல காவல்துறைய வந்து வழங்காததும், அதே மாதிரி போதிய மக்கள் தான் பசியில இருப்பாங்கன்னு தெரியும்ல, தண்ணி தேவைன்னு தெரியும்ல, ஒரு அரசா தன்னுடைய மக்களுக்கு ஏன் அதை செய்யல, காவல்துறையின் அலட்சியம் தான், இதுல வந்து சதித்திட்டம் இருக்குதானா இருக்குதுன்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கொக்கியா போட, பதிலுக்கு திமுக அரசு முதல்வர் ஐயா என்ன சொன்னார்னு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, காவல்துறை அதனுடைய ப பணியை செவ்வனே தான் செஞ்சுது. நாங்கள் இத்தனை அவங்க எத்தனை பேர் வருவாங்கன்னு எழுதி தந்தாங்களோ அத்தனை பேருக்கு எத்தனை காவல்துறை வழங்க முடியுமோ அந்த விகிதாச்சாரப்படிதான் நாங்க அனுப்பணும். அதுவும் இல்லாம தண்ணிக்கு தவிச்சதும் பசியால் மயக்கமுற்றதுக்கும் காரணம் அந்த நடிகர் தான், முழுக்க முழுக்க அவர் தான் காரணம். அவர் தாமதமா வந்ததும் அவர் வரதுக்கும் பல மணி நேரங்களுக்கு முன்னாடியே கூட்டத்தை கூட்டுனதும் வெயில்ல நிக்க வச்சதும் பசிக்கு ஆகாரமோ இல்ல தாகத்திற்கு தண்ணியோ ஏற்பாடு முறைப்படி ஏற்பாடு பண்ணாததும் தான் காரணம். முழுக்க முழுக்க இந்த கரூர் நாற்பத்தி ஓரு மரணங்கள் நடிகரையே சாரும் அப்படின்ட்டு இவர் சொல்லிட்டு போட்டாரு பாருங்க ஒரு போடு. இவர் போட்ட கொக்கிக்கு இவர் மாத்தி ஒரு கொக்கி போட்டாரு. என்னன்னா, எல்லாம் என்ன பார்த்து ரொம்ப கேள்வி கேட்குறீங்களே, நீங்க மட்டும் ரொம்ப யோக்கியமா, உங்க ஆட்சி மட்டும் ரொம்ப லட்சணமா இருந்ததா, அப்படியே பொற்கால ஆட்சியா இருந்ததா, உங்க ஆட்சியில தூத்துக்குடி துப்பாக்கி சூடு மறந்துட்டீங்களா, மக்கள் தங்களுடைய நிலம் பாழா போகுது, எங்களுடைய சுவாச பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த காப்பர் ஆலை தான், ஸ்டெர்லைட் ஆலை தான், இதனால நுரையீரல் புற்றுநோயால் நாங்க அவதிப்படுறோம், எங்களால ஒரு நல்லதொரு காற்றை சுவாசிக்க முடியல, எங்கள் தலைமுறைகள் உடல் ஆரோக்கிய சீரழிவுகளால ஆஹ் வந்து சீரழியுது அப்படின்னு மக்களாக முன் வந்து போராடும் போது எந்த கலகமும் செய்யாத இடத்துல கலகத்தை மூட்டி குறிப்பாத்து சுட்டு ஒரு பதிமூணு பதினஞ்சு பேரை கொன்னீங்களே, இதை வேற நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு போடு போட்டீங்களே, இது நியாயமாற அப்படின்ட்டு கேட்க உடனே எடப்பாடிக்கு பொங்கு பொங்குன்னு கோபம் வந்துடுச்சு. நானே டிவியில பார்த்து தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நானும் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கேன். அஞ்சு வருஷமா இதே கேட்குறீங்க, நானும் பதிலுக்கு நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒரு பொறுப்பு இல்லாத முதல்வராக இருந்தேன், தூங்கி எழும்பி பார்த்தேன்னா இப்படி இருக்குது, எனக்கு தெரியாமலே என்னோட என்னுடைய ஆட்சியின் கீழே வேலை பார்க்கும் அதிகாரிகள் செயல்பட்டுட்டாங்கங்க, நான் என்ன பண்ணுவேங்க, நான் ஒரு முதல்வருக்கு தகுதி இல்லாத ஆளுதாங்க, அதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி இவரு சொல்லி, இதை நீங்க அவை குறிப்புல இருந்து நீங்க எடுத்தே ஆகணும், துப்பாக்கி சூட வந்து இதோட நீங்க சேர்த்து வந்து என்ன வந்து பேசுறத வந்து அவை குறிப்புல எடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்ல, எந்த வார்த்தையை எடுக்கணும், நாங்க நடக்காததை பேசல, நடக்கிறத தான் நாங்க பேசியிருக்கோம், அப்ப இதுல எது நாங்க பொய் சொல்லிட்டோம், எந்த வார்த்தையை எடுக்கணும் நீங்களே சொல்லிருங்க பாப்போம் அப்படின்னு இவங்க பொங்க மாத்தி மாத்தி ரெண்டு திருட்டு கூட்டமும் மாத்தி மாத்தி நீ திருடன் நான் திருடன், நான் திருடன் இல்ல நீ தான் திருடன்ட்டு திமுகவும், நீ திருடன் நீ தான் திருடன் நான் திருடன் கிடையாதுன்னு அதிமுகவும் மாத்தி மாத்தி இந்த திருட்டு கூட்டம் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு பழிய போட்டுக்கிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு அஹ் சம்பவம் சம்பவம்னார் இல்லையா, என்ன அந்த சம்பவம்னு பாத்தீங்கன்னா வெளிநடப்பு செஞ்சதுதாங்க. அதுதான் அவர் செஞ்ச பெரிய சம்பவம். நான் கூட என்ன நினைச்சிட்டேன்னா வெளிநடப்பு செஞ்சிட்டாரு, அப்படியே முன்னொரு காலத்தில் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா, இந்நாள் முதல்வர் அந்நாள் கட்சி தலைவரோட மகனா இருக்கும்போது, அதாவது எதிர்கட்சி தலைவரோட மகனா இருக்கும்போது இதே சட்டசபையில அமளி துமளி பண்ணி எடப்பாடியாருக்கு எதிராக ஆவேசமா பேச, எடப்பாடியார் அவரை குண்டு கட்டா தூக்கி வெளியில போடுங்கப்பா அப்படின்னு சொல்ல, தள்ளு முள்ளு அந்த அதற்குரிய காவலர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களையும் அவர்களை சார்ந்த அமைச்சர்கள் எம்எல்ஏக்களை குண்டு கட்டா தூக்கிட்டு வர சட்டையில பாக்கெட் மட்டும் தாங்க கிழிஞ்சிட்டு இருந்தது. ஏன்னா லைவ் நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்பெல்லாம் ஒரு காரசாரமான அரசியல் நடந்துகிட்டு இருந்தனால ஒரு பத்து வருடங்களா ரொம்ப அதை உன்னிப்பாக கவனிக்கிற பழக்கம் நமக்கு இருந்தது. அப்ப லைவ்ல பார்க்கும்போது குண்டு கட்டா தூக்கிட்டு வந்து கார் வரைக்கும் அவர் வரும்போது சட்டையோட பாக்கெட் மட்டும் தான் கிழிஞ்சு தொங்கிச்சு. உள்ள போயிட்டு காருக்கு உள்ள போயிட்டு அப்படி வந்தாரு பாருங்க மனுஷன், அப்படி சட்டை அப்படி கிழிக்கலாம் இல்ல, அத்தனை சட்டை பட்டனையும் திறந்து விட்டாரு. திறந்து விட்டுட்டு இப்படி வச்சுக்கிட்டு பாருங்க என்னை இப்படிதான் துகில் எறிஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு நாடகம் போட்டாரு பாருங்க. அப்படியே பரிதாப அலை ஓடிச்சா என்னன்னா அனுதாப அலை மேல அனுதாப அலை வாங்கிட்டாரு அவரு. யாருமே இதை நேரலையில பாக்குறது கிடையாது. எதை மட்டும் பார்ப்பாங்கன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எப்பவுமே ஆளுங்கட்சியையும் எதிர்கட்சியான திமுக கட்சியையும் தானே போட்டு மாத்தி மாத்தி காட்டிட்டு இருப்பாங்க. இதை பாக்குறதுக்கு இங்க ஆள் இல்லை. ஆனா முழுக்க முழுக்க என்ன நடந்துச்சுன்னு பாக்குறதுக்கு ஆள் இருக்காது. ஆனா இந்த பிரேக்கிங் நியூஸ் பிரேக்கிங் நியூஸ்னு நம்ம மண்டையெல்லாம் பிரேக் பண்ணுவாங்க பாருங்க, அதை மட்டும் இந்த மக்கள் பார்க்கும். வெகுஜனம் எல்லாம் இதை கிராமத்துல இருந்து மூலை முடுக்குல எல்லாம் பார்க்கும். பார்க்கும்போது அவர் அது வரைக்கும் சட்டை பேக்கெட் மட்டும் கிழிச்சிட்டு வந்ததெல்லாம் பார்க்க மாட்டாங்க. உள்ள போயிட்டு அத்தனை பட்டனை எடுத்து விட்டுக்கிட்டு பாருங்க என்னை வந்து இப்படி அவமானப்படுத்திட்டாங்க, ஒரு ஆணென்றும் பாராமல், ஒரு எதிர்கட்சி தலைவரோட மகன் என்றும் பாராமல், முன்னாள் மேயர் என்றும் பாராமல் என்னை வந்து இப்படி பண்ணிட்டாங்க பாருங்க அப்படின்ட்டு ஏதோ ஃபுல்லா அவரை வந்து சட்டையை கிழிச்சிட்டு விட்டதா ஒரு நாடகம் ஆடி, அதுல உண்மையிலே குறை சொல்லக்கூடாது, நிறைய அனுதாப அலைகளையும் அவருக்கான ஒரு ஆதரவு அலையையும் தேடிக்கிட்டார்னா தேடிக்கிட்டார் தான். அந்த அளவுக்கு எடப்பாடியாருக்கு நட நடிக்க தோணலை, நடிக்க தெரியல. இல்லைன்னா எதுக்கு அவராது கொஞ்சம் சட்டையை கலத்துனா பரவாயில்லன்னு தோணும், நாம வேற குண்டு பூசணிக்காய் மாதிரி இருக்கும், நாமெல்லாம் சட்டையை கழுத்திட்டு பப்ளிக்ல அப்படியெல்லாம் நிக்க முடியுமா, அவமானமாச்சே அப்படின்னு நினைச்சு வெளிநடப்போட நிறுத்திட்டாரா என்னன்னு நமக்கு தெரியல. ஆக மொத்தத்துல இந்த சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ரெண்டு மெகா திருடர்கள் ஒரு நாட்டையே ஆட்சியில் அமர்ந்து கொள்ள கொள்ளன்னு கொள்ள அடிச்சு தீராத பசி வேட்கையில, தீராத பசி ஆற்றா ஆற்ற முடியாத பசி வேட்கையில திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதிகளையும் ஒவ்வொரு திட்டங்களை கான்ட்ராக்ட் கொடுக்கறதுலையும் அதுலையும் இதுலையும் கமிஷன் பார்த்து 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 கோடி கணக்குல மக்கள் பணங்களை உருவி உருவி தங்களுடைய பெற்ற மக்களை வாழ்வாங்கு வாழ வைக்கிற இரண்டு மெகா திருடர்கள், நீ திருடன், இல்ல இல்ல நீ தான் திருடன்னு மாத்தி மாத்தி கை காட்டுறதை நினைக்கும் போதுதான் கோபம் உச்சிக்கு போகுது. அதே நேரத்துல இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாதுடா, இவங்களெல்லாம் ஒரு நல்ல படிப்பினை காட்டணும், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது இவங்களெல்லாம் ரவுண்டு கட்டணும், உரிய தண்டனை வாங்கி கொடுத்துலாம ஓயக்கூடாது, இதுக்காகவாவது இந்த தமிழ் தேசியம் வளரணும், நாம் தமிழர் கட்சி அரியணை ஏறணும் அப்படிங்கிற ஒரு ஒரு பேராசை வந்து மனசுல வந்துருது. அது நியாயமான ஆசையா தான் எனக்கு படுது. ஆஹ் இப்படியாக ஆஹ் இரண்டு திருடர்களும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இன்னைக்கு என்ன சம்பவம் பண்ணியிருக்காரு எடப்பாடியார் அப்படின்னு நம்ம லைட்டா போய் சமூக வலைதளத்துல பார்த்தா இன்னைக்கும் பெருசா சம்பவம் தான் பண்ணியிருக்காரு. அதேதான் ரெண்டு திருடர்களும் மாறி மாறி கூச்சல் போடுவாங்க. இவரு நான் தான் மக்களுக்கான காவலன்னு எடப்பாடியார் சொல்லுவாரு. இங்க திமுக எழும்பி இல்ல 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 நீங்க சுட்டு தள்ளுன கூட்டம், நாங்க தான் வந்து காப்பாத்தின கூட்டம், நாங்க வந்து கள்ளச்சாராயம் கொடுத்து மறைமுகமா கொல்லுவோம், டாஸ்மாக் வித்து மறைமுகமா கொல்லுவோம், நாங்க கொல்றதே ஒரு எவிடன்ட் இல்லாம கொல்லுவோம்ப்பா, உங்களை மாதிரி இல்ல அப்படின்னு திமுக தரப்பு சொல்ல ஒரே ஆர்ப்பாட்டமும் தான். இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்றது குறிப்பிட்ட காட்சியை மட்டும் நம்ம பார்க்க நேர்ந்தது. அதாவது துரைமுருகன் அவர்களை எதிர்கட்சியை பார்த்து எடப்பாடியார் கேட்கிறாரு, ஏதோ ஒரு மக்கள் பிரச்சனையை பேசுறாரு. ஏன்னா அவர் ஆளும்போது மக்களுக்கு பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே கொடுத்ததே இவங்க தான். ஆனா அதெல்லாம் வெளியில வராது. கேட்கும்போது துரைமுருகன் அவர்கள் எழும்பி, நாங்க இதை தாங்க பண்ணணும், நாங்க இப்படிதாங்க பண்ணணும், இது ஏற்கனவே திட்டமிட்டு கரெக்டாக நடந்த விஷயம்தான் அப்படின்னு இவரு வந்து ஓன்னு கத்த உடனே எடப்பாடியார் வந்து ஒரு டயலாக் விட்டாரு பாருங்க, பரவாயில்லையே தேறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் ஒண்ணும் சாதிக்காதவங்க எல்லாம் இப்படிதாங்க கத்த முடியும். ஒண்ணு எதுவுமே செய்யலைன்னா ஆ ஊ ஆ ஊன்னு கத்திட்டு தாங்க இருக்க முடியும் அப்படின்னாரு. அடுத்தது, நாங்க மக்களுக்காக உயிரை கொடுக்கறவங்கங்க, நாங்க மக்களுக்காக பேசுறவங்கங்கன்னாரு பாருங்க. எடா பாவிங்களா, சாத்தானெல்லாம் சேர்ந்து வேதம் ஓதுறீங்களாடா. அதிமுக ஆட்சியில சட்டசபை கூடுனா திமுகங்கிற சாத்தான் வேதம் வேதமா ஓதும். இங்க திமுக ஆட்சியில அதிமுகங்கிற சாத்தான் வேதம் வேதமா ஓதும். இந்த எடப்பாடியார் அவர்கள் சொன்ன வார்த்தையை அவர் ஒரு தடவை கண்ணாடியில நின்று பார்த்து அவருக்கே அவரு சொல்லி துப்பிக்கணும். இல்லைன்னா கொஞ்சமா அவரு வந்து மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா அவரை உலுக்கணும் அப்படின்னு தான் நாம நினைக்கிறோம். ஏன்னா இவர் கேட்கிற கேள்வி சரியா தப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியாதான் கேள்வி கேட்காரு. கண்டிப்பா திமுகவுக்கு ஜீரோ மைனஸ் ஜீரோ லெவல்ல கூட நான் வந்து ஆதரவு தெரிவிக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு கட்சிகளுமே காங்கிரஸ், பாஜக, இது என்னது திமுக, அதிமுக நாலுமே மக்கள் விரோத கட்சி தான். மக்களுக்கு பிரச்சனையை கொடுக்கின்ற தங்களுடைய சுயநலத்துக்கான ஆட்சி செய்யற ஒரு கூட்டம் தான். அதனால திமுக வந்து ஒரு என்னவோ மனித புனிதர்கள் மாதிரியும், இப்போ வந்து அவர்கள் கடந்த காலத்துல செய் அவங்க அப்பா செஞ்ச எந்த தவறையும் செய்யல, இப்ப ரொம்ப புனிதமான ஆட்சி கொடுக்குறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அந்த கொடுங்கோலர் கருணாநிதி அவர்களை விட பத்து மடங்கு கொடுங்கோல் ஆட்சி தான் ஸ்டாலின் ஐயா அவர்கள். நான் ஏற்கனவே பல காணொலிகள்ல சொன்ன மாதிரி அது வந்து ஆ ஊன்னு கத்துற வில்லன்னா இது வந்து சைலண்ட் வில்லன். காய் நகர்த்துறதும் தெரியாது, என்ன வில்லத்தனம் பண்றாருங்கிறதும் தெரியாது. மூஞ்ச பார்த்து அப்படியே ஒரு பால் வடிகிற மூஞ்சா வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் இவன் தான் வில்லன்னு தெரியாம ஒரு அம்மாஞ்சி மூஞ்சி படத்துல வரும் பாருங்க, அந்த அந்த மாதிரி ஒரு கொடுங்கோல் சைக்கோத்தனமான வில்லத்தனம் தான் இப்பொழுதைய திமுக தலைவர் செய்யக்கூடிய ஆட்சி முறை. அப்போ எடப்பாடியார் கேட்கிற கேள்வி எல்லாமே நாக்கப்படுங்கிற மாதிரி சரியாதான் கேட்கிறாரு. கேட்கிற ஆளும் சரியில்லைங்கிறதான் நாம சொல்ல வர செய்தி. ஏன்னா இதே எடப்பாடியார் என்னென்ன குற்ற குற்றச்சாட்டுன்னு கூட சொல்ல முடியாதுங்க, உண்மையான நடந்ததுதான் அவர் கேட்கிறாரு. உண்மையிலே ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில நடக்கின்ற அவலங்களை தான் கேட்கிறாரு, உண்மையான உண்மைதான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா கேட்கிறவர் அதே கேள்வியை கேட்கறதுக்கு தகுதியே இல்லாதவருங்கிறதான் சொல்லுவோம். ஏன்னா இவரும் இவரோட ஆட்சியில எதுவுமே சாதிக்கல. இப்ப வந்து ஆவுன்னு இவரு குதிச்சிட்டு இருக்காரு. இவருடைய ஐந்து வருட ஆட்சியில இவரும் எதுவுமே சாதிக்கல. இவரு சாதிச்சதெல்லாம் விவசாயிகளை மீத்தேன் ஈத்தனுக்காக விவசாயிகளை காவல்துறையை வச்சு மிரட்டினதும் இழுத்துட்டு போனதும், பெண்களை வந்து ஆஹ் அந்தரங்க உறுப்புகள்ல எல்லாம் கையை வச்சு அவங்கள தள்ளுமுள்ளு பண்ணதும், டாஸ்மாக்கு எதிரான போராடின பெண்களை வந்து காவல்துறையால அடிச்சதை வேடிக்கை பார்த்ததும், அதே மாதிரி வந்து எட்டு வழி சாலை போட போறேன்னு விவசாயிகளை பாடாப்படுத்தினதும், இதே ஸ்டெர்லைட் ஆலைக்காக பதினைஞ்சு உயிர்களை காவு வாங்கினதும், இன்னும் இது இப்ப என்ன திமுக ஆட்சி Modi க்கு மறைமுக ஆதரவு கொடுத்து அத்தனை மக்கள் விரோத திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துதோ அத்தனை திட்டங்களையும் செஞ்சவர் தான் இந்த எடப்பாடி. போதாத குறைக்கு துப்பாக்கியாலே தன் சொந்த மக்களை சுட்டு கொன்னவர். அவங்களாவது ஓங்கோல் வர்க்கம், அவங்களுக்கு இன பாசம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அவங்களுக்கு அவங்க இனத்தின் மேலதான் பாசம் இருக்கும், தமிழ் இனத்தின் மேல பாசம் இருக்காது. மாற்றான் தாய் மனப்பக்குவத்துலதான் திமுக இருக்கும்னு நம்ம ஒத்துக்கலாம். ஆனா தன் இனத்தையே தன் இனத்தையே கொன்று குவித்து எதுக்காக?
ஆரிய ஒரு வியாபாரிக்காக, ஆரிய கூட்ட தலைவனோட நண்பன் கார்ப்பரேட் அதானி அம்பானிக்காக, இன்னும் பல ஆரிய வர்க்கங்களுக்காக தன்னுடைய சொந்த இனத்தை சுட்டு கொன்னதை அவரு அதாவது இவருடைய ஒப்புதலின் மேல நடந்ததா இல்ல இவர் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாரா அது வேற. ஆனா சுட்டு கொல்றதுக்கு காரணமா இருந்தவர். ஏன்னா இவர் உண்மையிலே இதுக்கு காரணமா இல்லாதவர்னா திமுக ஆட்சிக்கு அவல் கொடுக்குற மாதிரி நாங்கள் துப்பாக்கி சுட்டு சூட்டுல யாரு வந்து இதுக்கு காரணம்னு கண்டுபிடிச்சு எடப்பாடியார் மேல அதுக்குரியவங்க எல்லார் மேலையும் நடவடிக்கை எடுப்போம்னு பொய் பிரச்சாரம் பண்ணி இன்னைக்கு திமுக அரியணை ஏறுறதுக்கு காரணமா இருந்த ஒரு தானிய தலைவன் தான் இந்த எடப்பாடியார். நல்லவருனா இவரை இவருடைய கைமீறி தன்னிச்சையாக அதிகாரிகள் எடுத்த முடிவு இல்ல ஆஹ் எசமானோட கண்ணசைவுல இவருக்கு தெரியாமலே நடந்த நிகழ்வுனா, உண்மையான தமிழின தலைவரா இருந்தார்னா, நேர்மையான ஆளா இருந்தார்னா அன்றைய மாவட்ட ஆட்சியரை வீட்டுக்கு அனுப்பியிருப்பாரு. அந்த காவல்துறை அப்படியே குறி பார்த்து வேன்ல படுத்து கிடந்தே சுட்டானே ஒருத்தன் நாதாரி, அந்த இதுல இருந்து அதுல அன்னைக்கு சம்பந்தப்பட்ட அத்தனை காவல்துறையையும் அவர் வீட்டுக்கு அனுப்பியிருப்பாரு. அவர் பேசாம இருந்ததை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது, இவருடைய ஒப்புதலின் பேர்ல இல்லைன்னா எசமானின் ஒப்புதலோடு எதையோ செஞ்சுட்டு போங்க, என்னை விட்டுருங்க அப்படின்ன மாதிரி தான் இதுல தெரிஞ்சுது. எல்லாம் என்ன என்ன காரணம்? ஊழல், ஊழல், ஊழல். இதுக்கு சம்மதிக்கலைன்னா, இதுக்கு நடவடிக்கை எடுத்தா இவர் தீகார் ஜெயிலுக்கு எடப்பாடியார் போக வேண்டியது இருக்கும். அத்தனை ஊழல் அந்த அமைச்சரவையும் பண்ணியிருக்கு. அதனால எப்படி திமுக இன்னைக்கு மறைமுகமா Modi க்கு சேவகம் பண்ணுதோ அதே மாதிரிதான் எடப்பாடியார்களும் ஊழலின் நிமித்தமாக ஜெயிலுக்கு போறதுக்கு அச்சப்பட்டு இந்த Modi யின் கால்களை பிடிச்சி செஞ்ச அநியாயங்கள் தான் இதெல்லாம். அதே மாதிரி நாங்கள் மக்களுக்காக உயிரை கொடுப்போம்னு ஒரு டயலாக் வச்சாரு பாருங்க. உண்மையிலே உங்களுக்கு அந்த தூத்துக்குடி மக்களோட ஆன்மா மன்னிக்கவே மன்னிக்காது. நீங்க மக்களின் உயிரை எடுத்தவங்க. அதனால மொத்தத்துல இந்த திமுக அதிமுக ரெண்டுமே ஆரிய அடிமைகள். ஆரிய காங்கிரஸ், ஆரிய பாஜக, இந்த ஆரியர்களின் அடிமைகள் தான் இந்த அதிமுக திமுகங்கிற திராவிடங்கள். இந்த ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து நம்முடைய இனத்தை கொல்லும், வதைக்கும், நம்மளை வந்து நொறுக்கும் அப்படிங்கறதான் உண்மை அப்படிங்கிறத சொல்றேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்முடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பழையபடி லெட்டர் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இன்னும் அவருடைய எயிட்டிஸ் செவன்டிஸ் கண்மணி அன்போட கண்மூடித்தனமாக நான் எழுதும் கடிதமே அப்படின்ட்டு அந்த பாணியிலே தான் இருக்காரு. அவர் வந்து எதுக்கு லெட்டர் எழுதினாருன்னு கேக்குறீங்களா? சொல்றேங்க. அவர் இப்பதான் செலக்டிவ் கோமால இருந்து கொஞ்சம் விடுபட்டு வந்திருக்காரு. இந்த அரசியல்வாதிகளுக்கே செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி செலக்டிவ் அம்னீஷியாவும் இருக்கும், செலக்டிவ் கோமாவும் இருக்கும், செலக்டிவ் செலக்டிவ் மறந்தோபோபியா அப்படிங்கிற போபியாக்களும் இருக்கும். அதாவது குறிப்பிட்ட தேர்ந்தெடுத்து தனக்கு சாதகமான விஷயங்களை மறந்துருவாங்க, தனக்கு சாதகமான விஷயங்களுக்கு கோமால விழுந்துருவாங்க, தனக்கு காரியம் ஒரு காரியம் எதிரா வரோம்னா அதை மறந்துருவாங்க. இப்படி எல்லாம் இருப்பாங்க இல்லையா? இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். ஏற்கனவே சொன்ன எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். இப்ப திடீர்னு அவர் வந்து கோமால இருந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் மீண்ட மாதிரி அவர் முழு கோமா எல்லாத்துலயும் கிடையாதுங்க, செலக்டிவ் கோமா. அதுக்குனாலதான் செலக்டிவ்னு சொல்றேன். ஒரு சில காரியங்கள்ல தான் அவங்க கோமால இருப்பாங்க. முக்கியமா கச்சத்தீவு ஒரு லெட்டர் எழுதியிருக்காராம் Modi க்கு. என்னன்னா பாலிமர் நியூஸ்ல தான் பார்த்தேன்.
பாத்தீங்க, சமூக வலைதளத்துல இருந்து பார்த்ததுதான். என்னன்னா, பிரதமர், இலங்கை பிரதமர் வந்து Modi யை சந்திக்க போறதாவும், அப்படி சந்திக்கும் போது ஐயா எப்படியாவது பேசி கீசி பிரதமருக்கு காலை பிடிச்சோ இல்லை கொஞ்சம் நாடியை தடவி ஐஸ் பண்ணி எப்படியாவது கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருங்க அப்படின்ட்டு லெட்டர் எழுதியிருக்காராமா. நமக்கு என்ன கேள்வினா, இந்த கச்சத்தீவை இந்திரா காந்தி அவர்கள் கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்தது இந்த மாநில அரசான கலைஞர் கருணாநிதி அவர்கள். அப்புறம் அப்போது அவருடைய ஆட்சி. அவர் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னா, அவருடைய நாட்டுல இருக்கு, அவர் ஆளுகின்ற நாட்டை நாட்டோட இதுலதான் அந்த நிலப்பரப்புல தான் கச்சத்தீவு வருது. காங்கிரஸ், அதாவது ஒரு ஒன்றிய அரசு ஒரு மாநிலத்தினுடைய ஒரு நிலப்பரப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு உரிமை இருக்குன்னா அதை வந்து தடுக்க மாநில அரசுக்கு முடியாதுன்னா என்ன இதுக்கு நீங்க மாநில அரசின் முதல்வரா இருக்கீங்க? அப்போ முதல்வரே தேவையில்லையே, எல்லாத்துக்கும் இந்தியாவுக்கு மொத்தத்துக்கும் சேர்த்து முதல்வரே வேண்டாம், பிரதமரே முதல்வரா இருந்துட்டு போட்டோம், மொத்த இந்தியா கண்டத்துக்கும் பிரதமர் தான் எல்லாம் அப்படின்னு ஆயிருக்கலாமே. அப்படி இல்லைல்ல, உங்களுக்கும் மாநில சுயாட்சி உரிமைகள் இருக்கு. அதை நீங்க வந்து தேவையான நேரத்துல பிடிய உடும்பு பிடியா பிடிச்சு முடியாதுன்னு மறுக்கணும். ஆனா நீங்க மறுக்கல. எதுக்காக? உங்களுடைய பதவி வெறிக்காக. நீங்க பண்ண ஊழல், ஏன்னா நீங்க அண்ணாதுரை காலத்திலேயே ஊழல் செய்த முதல் அமைச்சர், பிள்ளையார் சொல்லி பிள்ளையார் சொல்லிம்பாங்களே, அது மாதிரி ஊழலுக்கு வித்திட்ட முதல் பிள்ளையார் சொல்லி போட்ட ஒரு நாசகார விதையை விதைத்த ஒரு நாசகார விஷ முச்செடி தான் இந்த கருணாநிதி அவர்கள். இவர் அங்கெல்லாம் பண்ணின ஊழல் அப்படி தொன்று தொட்டு வருது. இப்போ இந்த காங்கிரஸ் சொல்றதை கேட்கலன்னா ஒண்ணு இந்த ஊழல்ல மாட்டி ஜெயிலுக்கு போனோம், ஆட்சி கவிழும், அந்த பதவி அந்த முதல்வர் நாற்காலியை விட்டுறக்கூடாது. இன்னும் ஒண்ணு, தன்னுடைய மக்களுக்கு தன்னுடைய ஆஹ் சொந்த பந்தங்களுக்கு எம்பி சீட்டுகள் கிடைக்காம போயிரும், மத்தியில ஆஹ் பங்கு பதவி கிடைக்காம போயிரும் அப்படிங்கிற இரண்டு காரணங்களுக்காகவும், மூன்றாவதா சும்மாலாம் லேசுப்பட்ட ஆள் இல்லைங்க, அப்படி தாங்க ஏதாவது தந்தாதான் நான் இதுக்கு ஒத்துக்குவேன் அப்படின்னு சொல்லாம கருணாநிதி அவர்கள் வேடிக்கையெல்லாம் சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டாரு. அவ்வளவு கூமுட்டை, அவ்வளவு நல்லவரெல்லாம் அவர் கிடையாது. இதை தாரை வார்ப்பதற்கு, கச்சத்தீவை தாரை வார்ப்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்களே உங்களுடைய அப்பா லம்பா வாங்கியிருப்பாரு. இப்ப அவங்க அதை வட்டி முதலுமா திருப்பி கேட்டா காங்கிரஸ் கட்சி எங்க பாட்டி தரும்போது நீங்க வந்து இவ்வளவு வாங்கியிருக்கீங்கன்னு குறிப்பேடுகள் சொல்லுது, நீங்க இப்ப வந்து எப்ப கொடுத்தோமோ அத்தனை வருஷத்துக்கும் இன்னக்கூடிய நில மதிப்பு, நாங்க தந்த பண மதிப்பு எல்லாத்தையும் கூட்டி கணக்கு கழிச்சு பார்த்து எங்களுக்கு இப்போ இவ்வளவு தாங்க திருப்பி அப்படின்னு கேட்டா கொடுப்பீங்களா? எச்சி கையால காக்கா ஓட்ட மாட்டீங்க. உங்களுக்கு ஆஹ் இதுக்கு எலெக்ஷனுக்கு பணம் வந்து மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் கொடுக்கணும்னாலே அத்தனை எம்எல்ஏல இருந்து கவுன்சிலர் இருந்து அமைச்சர்ல இருந்து கொள்ளை அடிச்சு வச்சதுலதான் நான் இவ்வளவு கொடுக்குறேன், நான் என்னுடைய தொகுதிக்கு இத்தனை கோடி செலவழிக்கிறேன், நான் இத்தனை கோடி செலவழிக்கிறேன் அப்படின்னு சொன்னாதான் திருப்பி அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு இல்ல அமைச்சர் சீட்டே கன்ஃபார்மா நீங்க கொடுப்பீங்க. அப்ப கூட உங்க சட்ட பாக்கெட்ல இருந்து, உங்க மகனோட சட்ட பாக்கெட்ல இருந்து, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் லாபத்துல இருந்து நீங்க வந்து மக்களுக்கு லஞ்சம் கொடுக்க போறது இல்ல. நல்லதுக்கும் பண்ண போறது இல்ல, கெட்டதுக்கும் உங்க பணத்தை நீங்க எடுக்க போறது இல்ல. அத்தனையும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் தலையில தான் அதை பகிர் பகிர்மானம் பண்ணுவீங்க. இப்படி இருக்கும்போது இப்போ ஒரு கோடி கணக்குல லம்பா கொடுத்த கமிஷனை திருப்பி கேட்பாங்களே, கொடுப்பீங்களா எப்படி அப்படிங்கிறதை நீங்க தமிழ் கூறும் நல்லுலகு சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் லெட்டர் எழுதுங்கிறத நிப்பாட்டினீங்களாலும் நல்லா இருக்கும். எது கா எதை செஞ்சா எப்படி அணுகுனா இந்த காரியம் நடக்குமோ அந்த முறையில அணுகுங்க. இவ்வளவு தொழில்நுட்ப காலத்திலையும் அபிஷியலா லெட்டர் எழுதணும் தான். ஆனா நீங்க விமானத்துல நாலு தடவை பறந்து பறந்து போய் கூட இதை நீங்க நடத்தி காட்டலாம். பாக்குறோம் உங்க லெட்டரோட எஃபெக்ட் எவ்வளவு தூரம் இருக்குங்கிறத நாங்க பாக்குறோம்.